எனக்கு உயிர் கொடுக்கும் ஒரு பாசிட்டிவ் கமெண்டோட ஆரம்பிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோக்கு, husbands, don't bring out the bad from your wives. மனைவிகளே, பத்திரகாளியாக வாழாதீங்க. சரி, இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க? நீங்க பேசுறது ஒரு அமைதியா அமைதி கொடுக்குது. எனக்கு இப்படி ஒரு சிஸ்டர் ஆர் மாம் இல்லையேன்னு தோணுது. My mom and sister narcissistically abused me. Yes, it is an abuse. Sexual abuse மட்டும்தான் அபியூஸா? மனதால ஏய், எனக்கு உன் நன்மை கூட எனக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு மற்றவர்களிடம், அடுத்தவரிடம் ஒரு செல்ஃபை டெவலப் பண்ண விடாம அவங்கள அழிக்கிறது, that is also narcissistically abusing. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செக்ஷுவல் அபியூஸ்க்கு பல மடங்கு கொடியது மனதால ஒருத்தரை அபியூஸ் பண்றது. இந்த மனம் இல்லைன்னா எல்லாத்தையும் all powerful brain, yes, the brain துடிக்க வரைக்கும் தான் அது நீங்க. அந்த பிரெயின் ஹார்ட்வேர்னா சாஃப்ட்வேர் மனசு. இந்த மனசை அழித்து கொடுமைப்படுத்தி அபியூஸ் பண்றது. அழகான வேர்டு யூஸ் பண்ணியிருக்கார். ஃபீல் பண்ணி சொல்றாங்க, நார்சிசிஸ்டிக்கலி அபியூஸ்ட் மீ. யாரு? சொந்த அம்மா, சொந்த அக்கா. தெரியாது உங்களுக்கு. நம்ம தான் அவங்களுக்கு ஃபுல் இன்சார்ஜ். நான்ல அவங்கள காப்பாற்றணும், நான்ல அவங்கள பாதுகாக்கணும். No, it is narcissistically abusing another person.